வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொள்ளு பருப்பில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பல வகையான சிறு தானியங்கள் நமது நாட்டில் அதிகமாக விளைவிக்கப்பட்டு மக்களால் உண்ணப்படுது. அதில் மிக பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறு தானியம் தான் கொள்ளு பருப்பு. இந்த கொள்ளு பருப்பு பெரும்பாலும் குதிரைகளுக்கு உணவாக கொடுக்கப்படுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா குதிரைகள் வந்து ரொம்ப ரொம்ப வேகமாக இருக்கிறதுக்கு காரணமும் இந்த கொள்ளு பருப்புடைய ஊட்டச்சத்து தான். ஆனால் மனிதர்களுக்குமே கொள்ளு பருப்பு பல வகையான ஊட்டச்சத்துக்களை அளிக்கக்கூடியது தான் அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்வோம். ஏன்னா குறிப்பாக வந்து பார்த்தோம்னா தென்னிந்தியாவில் மக்களால் அதிகமாக கொள்ளு பருப்பு நம்ம உண்ணப்பட்டு இருக்கு. ஸோ கொள்ளு பருப்பு வந்து பண்டைய மருத்துவ சிகிச்சை முறைகளில் அந்த ஆயுர்வேதத்தில் பல விதமான நோய்களுக்கு வந்து பார்த்தோம்னா குணப்படுத்துவதற்கு கொள்ளு பருப்பு மருந்தாக பயன்படுத்தப்பட்டு இருக்குன்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ கொள்ளு பருப்புல நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொள்ளு பருப்பு நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய வைக்கிறதுக்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். உடல் எடையை குறைக்கிறதுல மிக சிறந்த இயற்கை உணவுகளில் ஒன்றாக கொள்ளு பருப்பு பல பேருக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. நமது நாட்டில் பண்டைய காலத்திலிருந்தே உடல் எடையை குறைப்பதற்கான உணவாக கொள்ளு தானியம் பல பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. கொள்ளு பருப்பை நன்றாக பொடி செஞ்சு அதை வந்து தினமும் காலையில் நீரில் கலந்து நம்ம குடித்து வந்தோம் அப்படின்னா வெகு சீக்கிரத்தில் உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள்லாம் கரைந்து நமக்கு ஆற்றலாக மாற்றப்பட்டுடும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிட்டு அந்த தொப்பை போன்ற இது அமைப்பெல்லாம் நமக்கு வந்து கண்ணு குறைஞ்சிரும். உடல் எடை வந்து பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நமக்கு வந்து அது குறைய ஆரம்பிச்சிடும். கட்டுக்கோப்பாக நமக்கு உடல் எடை வந்து வர ஆரம்பிச்சிடும். ஏதாவது ஒரு உணவு இடைவேளைகளில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி டைமில் வந்து மற்ற உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்துட்டு முளை கட்டிய கொள்ளு பருப்பெல்லாம் நம்ம சாப்பிட்டு வரும்போது உடல் எடை விரைவில் குறையும். ஸோ இது எந்த பேசிஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைக்கக்கூடிய முறை தான் முறை தான். இப்போ நம்ம உடல் எடை குறைக்கணும்னா பட்னி கிடக்கக்கூடாது. குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்களை அளித்து நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைக்கக்கூடிய உணவுகள் தான் எடுத்துக்கணும். ஸோ கொள்ளு தானியம் அந்த மாதிரி ஒரு உணவு தான். அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெகு சீக்கிரத்தில் அந்த கொழுப்புகள்லாம் கரைக்கப்பட்டுவிடும். அஜீரணம் செரிமான பிரச்சனைகள் தீர்வதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம். ருசி மிகுந்த உணவுகள், இந்த டேஸ்டியான ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம நன்றாக சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு நெஞ்சு பகுதியில் நெஞ்சு எரிச்சல், புளித்த ஏப்பம் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாமே அசிடிட்டி, அந்த அஜீரணத்திற்கான அறிகுறி தான். மேலும் வயிற்றில் வந்து சாப்பிட்ட உணவுகளை செரிக்க உதவக்கூடிய அமிலங்கள் வந்து சரிவர உற்பத்தி ஆகாத நிலையெல்லாம் இருக்கும். அப்போதெல்லாமே நம்ம சாப்பிட்ட உணவு வந்து மீண்டும் தொண்டைக்கு தொண்டைக்கு வந்து வந்துடும். ஸோ நெஞ்சில் நின்றுக்கும், வாந்தி ஏற்பது போன்ற ஒரு உணர்வெல்லாம் இருக்கும். ஸோ ஆசிட் ரீஃப்ளெக்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள்லாம் தினமும் காலையில் மற்ற எந்த ஒரு உணவுமே சாப்பிடுவதற்கு முன்னாடி வெறும் வயிற்றில் முளைவிட்ட கொள்ளுப்பருப்பு அல்லது கொள்ளுப்பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூப்பு இதெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது இந்த மாதிரி உங்களுக்கு அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் நீங்கிடும். அதே போல் உங்களுக்கு அந்த செரிமான அமிலங்கள் வந்து கரெக்டான லெவலில் சுரக்க ஆரம்பிக்கும். உணவுகளும் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு முறையான அளவில் வெளியேற்றப்படுவதற்குமே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய கொள்ளு தானியம் உதவிகரமாக இருக்கும். ஜலதோஷம் ஜுரம் நீங்கி போவதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். ஜலதோஷம் மற்றும் ஜுரம் வந்து சிறியவர்கள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சகஜமான நோயாக போயிடுச்சு. மனிதர்களினுடைய உடல்ல நோய் எதிர்ப்பு திறன் வலுவிழக்கும் போது இந்த மாதிரியான நோய் தாக்கம் அடிக்கடி நமக்கு ஏற்படும். இந்தியாவினுடைய பாரம்பரிய மருத்துவமான ஆயுர்வேதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜுரம் மற்றும் ஜலதோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் வந்து கொள்ளு பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கொள்ளு ரசம் அல்லது கொள்ளு பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூடான உணவுகளை அதிகம் சாப்பிடும்போது, அதிகம் அந்த கொள்ளு ரசமெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது ஜலதோஷம் மற்றும் ஜுரம் எல்லாமே வெகு விரைவில் சீக்கிரத்தில் குணமாவதோடு இந்த ஜலதோஷம் ஜுரமெல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்முடைய உடம்பு வீக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உடல் இழந்த அத்தனை பலத்தையுமே திரும்ப மீட்டு கொள்ளலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஜலதோஷம் ஜுரம் இந்த மாதிரி நோய்கள்லாம் நமக்கு நீங்கி போகிறதுக்கும் அந்த சாதாரணமான நோய்கள் நீங்கினதுக்கு அப்புறமும் நம்மளுடைய உடலை வந்து வலிமைப்படுத்துவதற்குமே நமக்கு வந்து கொள்ளு தானியம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிறுநீரக கற்கள் நீங்கி போவதற்கு நம்ம கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம். கால்சியம் ஆக்சலேட் எனப்படக்கூடிய தாது பொருள் நமது சிறுநீரகத்தில் அதிக அளவு சேர்ந்து விடும்போது சிறுநீரகத்தில் கல்லாக மாறி நமக்கு கடும் துன்பத்தை தரும். ஸோ கொள்ளு தானியங்கள் அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு இயற்கையாகவே சிறுநீரக கற்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லாமலேயே போகுது அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. கொள்ளு தானியங்களில் இரும்பு சத்து மற்றும் பாலிஃபினால் வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்கு. இது இரண்டுமே சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கு பெருமளவு நமக்கு உதவி புரியும். எனவே தினமும் இரவுல சிறிதளவு கொள்ளு தானியங்களை ஒரு கிண்ண நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த கொள்ளு தானியத்தை வந்து நீங்கள் அந்த கொள்ளு கொள்ளு ஊற வச்சு அந்த வெறும் வயிற்றில் நீங்கள் அதை அப்படியே அந்த நீரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பச்சையாக நீங்கள் கொள்ளு பருப்பு சாப்பிடணும். ஸோ சிறுநீரக கற்கள் வந்து உங்களுக்கு அவதிப்படுபவர்கள்லாம் இந்த மாதிரி முறைகளில் கொள்ளு பருப்பு சாப்பிட்டு வரும்போது சிறுநீரக கற்கள் வெகு வேகமாக உங்களுக்கு கரைஞ்சிரும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த இரவில் சிறிதளவு கொள்ளு தானியங்களை கிண்ண நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் அதை வந்து நீங்கள் அப்படியே வெறும் வயிற்றில் குடிச்சிங்கன்னா அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு ஃபார்ம் ஆகாது. ஃபார்ம் ஆகிருக்கக்கூடிய கிட்னி ஸ்டோன்ஸ்லாம் வெகு சீக்கிரத்தில் கரைந்து போவதற்கு அந்த கொள்ளு தானியம் உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கல் தீர்வதற்கு நம்ம கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம். காலையில் எழுந்ததும் கழிவறையில் பலரும் மலம் கழிக்கிறதுக்கு படாத பாடுபடுவாங்க. இது பொதுவாக மலச்சிக்கல் பிரச்சனைக்கான ஒரு அறிகுறி தான். இது மலச்சிக்கலுக்கான ஒரு பிரச்சனை தான். இப்போ மனிதர்களினுடைய உடல்ல வயிறு மற்றும் குடல்கள் ஒரே நேர்கோட்டில் இல்லாத போது மலமாக மாறி இருக்கக்கூடிய திடக்கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஆசனவாய் குடல் சுருங்கி விரிவதற்கு சிரமப்படும். ஸோ இதை தான் நம்ம வந்து மலச்சிக்கல் அப்படின்னு சொல்றோம். கொள்ளு தானியங்களை ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அதிகம் நிறைந்திருக்கிறதால தினமும் காலையில சிறிதளவு முளை கட்டிய கொள்ளு தானியங்களை நீங்க சாப்பிட்டு வரீங்க அல்லது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கொள்ளு தானியங்களை சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து விரைவில் தீர்ந்து போயிடும். இதுக்கு காரணம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த நார் சத்தும் நீர் சத்தும் கொள்ளு தானியத்தில் இருக்கிறதால அது என்ன பண்ணும் அப்படின்னா குடல்களில் மலம் இறுகி போவதை தடுத்துரும். ஸோ குடல்களில் மலம் இறுகி போவதை தடுத்து சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் இந்த மாதிரி செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் ஏற்படாமல் மலத்தை வந்து எளிமையாகவே வெளியேற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். கொலஸ்ட்ரால் நீங்கி போவதற்கு நம்ம கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம். எல்டிஎல் எனப்படக்கூடிய கெட்ட கொழுப்பு வகைகள் நமது ரத்த நாளங்களில் படிவதை முன்னாடியே தடுக்கிறதுக்கும் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை ரத்த நாளங்களிலிருந்து வெளியேற்றுவதற்குமே கொள்ளு பருப்பு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதுக்கு நம்ம ஊற வைக்கப்பட்ட கொள்ளு தானியங்களை தினந்தோறும் இரண்டு வேளை, காலை இரவு அப்படின்ற அந்த இரண்டு வேளைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்த அலகுல படிந்திருக்கக்கூடிய எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய அந்த லிப்பிட் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்ளு தானியங்கள் இருக்கக்கூடிய குறைந்த அளவு கொழுப்பு சத்தெல்லாம் முழுவதுமாகவே வெளியேற்றப்படும். நல்ல கொழுப்புகள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இதயமெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலே நமக்கு வந்து நல்ல கொழுப்புகள் மட்டும்தான் வேணும். நல்ல கொழுப்புகளை மட்டுமே கொள்ளு பருப்பு நமக்கு கொடுத்து ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றி விடுவதால் ஸோ நம்மளுடைய உடலில் கொலஸ்ட்ரால் அதிகமாக தேங்காது. ரத்த நாளங்களையும் கொலஸ்ட்ரால் வந்து இல்லாததால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதயத்திற்கு சீரான அளவில் ரத்த ஓட்டம் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. இதய தமனிகள் வலுவிழந்து போ இதய தசைகள் வலுவிழந்து போகிறது, வீக்கம் ஏற்படுவது, இதயத்தில் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதய துடிப்பு சீராக இருக்கும், இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கும். கண் நோய்கள் குணமாகுவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளில் கொள்ளு தானியத்தை பயன்படுத்தலாம். மழை காலங்களில் கிருமி தொற்றுகளால் மெட்ராஸ் ஐ எனப்படக்கூடிய கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் வந்து பலருக்கும் ஏற்படும். இந்த நோய் ஏற்பட்டால் கண்களை வந்து திறக்க முடியாமல் மிகுந்த அவஸ்தை மற்றும் கண் எரிச்சல் எல்லாம் நம்மளுடைய கண்களில் ஏற்படும். இப்போ கொள்ளு தானியத்தில் ஆன்டி ஆக்சைடு சத்துக்கள் அதிகம் இருக்கு. எனவே கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் தாக்கம் ஏற்பட்டவர்கள் இரவில் கொள்ளு தானியங்களை ஒரு கிண்ண நீரில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த நீரை எடுத்து நம்மளுடைய கண்களை கழுவி வரும்போது கண்கள் இருக்கக்கூடிய எரிச்சல் நீங்கி கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் ஏற்படுத்தக்கூடிய கிருமிகள் அழிந்து மிக விரைவில் நம்மளுடைய கண்கள் வந்து நலமடைய ஆரம்பிக்கும். நீரிழிவு கட்டுப்படுவதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த இயற்கை உணவாக கொள்ளு தானியங்கள் இருக்குது. கொள்ளு தானியங்களில் ஹைப்பர் கிளைசிமிக் எதிர்ப்பு வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது. அதனுடன் இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைக்கக்கூடிய வேதிப்பொருட்களும் கொள்ளு தானியங்களை நிரம்பி இருக்கு. கொள்ளு சூப் அல்லது கொள்ளு தானியங்களால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூடான உணவுகளை தினமும் ஒரு முறை அல்லது இரண்டு நாளைக்கு ஒரு முறை நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட்டு வரும்போது அவர்களுக்கு கார்போஹைட்ரேட் கிடையாது. ரத்தத்தில் வந்து பார்த்தோம்னா நார்சத்து கலக்க ஆரம்பிக்கும். ஸோ நார்சத்து அதிகம் கிடைக்க பெற்று அவர்களுடைய ரத்தத்தில் இன்சுலினுடைய சுரப்பு அதிகரித்து சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். எனவே கொள்ளு தானிய உணவுகளை சுகர் பேஷண்ட் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். Weekly once or weekly two times வந்து எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபட்டு விடலாம். கொள்ளு தானியங்கள் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.